கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளிலே சிம்சோன் என்கிற தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த சிம்சோன் குறித்து நாம் வேதாகமத்திலே இந்த நாளிலே சுருக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு மூன்று துணை தலைப்பின் கீழாக சிம்சோன் என்கிற மனிதனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே மூன்றாவது வசனத்திலே வாசிக்கிறோம். கர்த்தருடைய தூதனானவன் அந்த ஸ்திரீக்கு தரிசனமாகி அவளை நோக்கி, இதோ பிள்ளை பெறாத மலடியை நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய். சிம்சோனை குறித்து தேவனுடைய வார்த்தை சொல்லப்பட்டதை நாம் வாசித்தோம். இந்த சிம்சோன் எப்படி பிறக்கிறான் என்று நாம் பார்க்கும்போது, மனோவாவுடைய மனைவி பிள்ளை பெறாத மலடியாய் இருக்கிறாள். அப்படி மலடியாய் இருக்கிற மனோவாவுடைய மனைவி இடத்திலே தேவதூதன் கடந்து வருகிறான். அந்த தேவதூதன் ஆண்டவர் உடைய வார்த்தையை சொல்லுகிறான். பிள்ளை பெறாத மலடியே, உனக்கு ஒரு குமாரன், ஆண்டவர் உனக்கு ஒரு குமாரனை நீ பெறுவாய் என்று சொல்லி ஆண்டவர் அவளுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அந்த வாக்குத்தத்தத்தோடு அடுத்த வசனத்திலே அதற்கான நிபந்தனையும் கர்த்தர் கொடுக்கிறார். ஆதலால் நீ திராட்சரசமும் மதுபானமும் குடியாதபடிக்கு, நீ தீட்டான ஒன்றும் புசியாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு ஒரு குழந்தையை நான் கொடுக்க போகிறேன். அந்த குழந்தையை நான் கொடுக்கும் போது, அந்த குழந்தை உன் வயிற்றிலே கர்ப்பவதியாய் இருக்கும் போது நீ திராட்சரசமோ மதுபானத்தையோ குடிக்க கூடாது. அந்த பிள்ளை வயிற்றில இருக்கும்போது புசிக்கலாத எந்த ஒரு தீட்டான பொருளையும் நீ உட்கொள்ளக்கூடாது என்று ஆண்டவருடைய வார்த்தை தேவதூதன் இந்த மனோவாவுடைய மனைவி இடத்திலே சொல்லுகிறான். இந்த பிள்ளை குறித்து ஏன் இப்படிப்பட்ட காரியம் சொல்லப்பட்டது என்றால், இந்த சிம்சோனுடைய அழைப்பு வித்தியாசம், ஸ்பெஷல் காலிங், ஒரு சிறப்பான விசேஷித்தமான அழைப்புக்காக சிம்சோன் அழைக்கப்பட்டிருந்தான். முதலாவது இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய பிறப்பு, அவனுடைய அழைப்பு ஒரு சிறப்பான ஒரு தன்மை உள்ளது. என்ன சிறப்பான தன்மை உள்ளது என்பதை நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ கர்ப்பம் தரித்து ஒரு குமாரனை பெறுவாய், அவன் தாயின் மே அவன் தலையின் மேல் சவரன் கத்தி படலாகாது. அந்த பிள்ளை பிறந்தது முதல் தேவனுக்கென்று நசரேயனாயிருப்பான். அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தருடைய கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பா தொடங்குவான் என்றான்.
இந்த சிம்சோனை குறித்து ஆண்டவருடைய திட்டம் ஒரு விசேஷ தன்மை என்னவென்றால், இவன் தலையின் மேல் சவரக கத்தி படக்கூடாது. அந்த பிள்ளை விசேஷமான பிறப்பை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சவரன் கத்தி தலையிலே படக்கூடாது என்று மாத்திரம் சொல்லப்படவில்லை. அந்த பிள்ளை பிறந்த நாள் முதல் மரிக்கிற வரைக்கும் அவன் நசரேயன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நசரேயன் என்ற காரியம் எண்ணாகமம் ஆறாம் அதிகாரத்திலே இருக்கிறது. இந்த நசரேய விரதம் என்று பரிசுத்த வேதாகமத்திலே எண்ணாகமம் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து ஆறு வசனங்கள் சுருக்கமாக இந்த நசரேய விரதம் குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நசரேய விரதம் ஒரு குறிப்பிட்ட நாட்களிலே இருக்கக்கூடிய, குறிப்பிட்ட காலகட்டத்திலே இருக்கக்கூடிய நசரேய விரதம் இருக்கிறது. ஆனால் இந்த சிம்சோனுடைய அழைப்பு குறிப்பிட்ட நாட்கள் அல்ல. அவன் பிறந்த நாளிலிருந்து இந்த பூமியிலே இருக்கிற ஒவ்வொரு நாளும் அவன் நசரேயனாக இருக்க வேண்டும். அப்படியானால் அவன் பிறந்த நாளிலிருந்து அவன் இறக்கும் மட்டும் அவன் முடி வெட்டப்படக்கூடாது, அது சிரைக்கப்படக்கூடாது, சவரன் கத்தி தலையிலே படக்கூடாது. இதுதான் மிக முக்கியமான முதலாவது காரியம். இரண்டாவது, அவன் தீட்டான பொருளை உட்கொள்ளக்கூடாது. தீட்டான பொருள் எது? திராட்சரசம், மதுபானத்தை அவன் குடிக்க கூடாது. அவனுடைய தாயாரும் அதை குடிக்க கூடாது, இவனும் அதை குடிக்க கூடாது. திராட்சை செடியை அவன் நடவும் கூடாது. மூன்றாவது காரியம், இந்த சிம்சோன் மரித்து போன சடலத்தை தொடக்கூடாது. நசரேய விரதம் இருக்கிறவர்கள் மிருகம் மிருகமாயிருந்தும் மனுஷனாயிருந்தாலும் செத்து போன பிரேதத்தை தொடக்கூடாது. இது நசரேய விரதத்தில் உள்ளவர்களுக்கு உள்ள சிறப்பான காரியங்கள். அந்த மூன்று காரியங்கள் அவன் பிரத்யேகமாக, முதலாவது சவரன் கத்தி தலையிலே படக்கூடாது, இரண்டாவது திராட்சரசமும் மதுபானமும் உட்கொள்ளக்கூடாது, மூன்றாவது தீட்டான மிருகங்கள், செத்து போன மிருகத்தை தொடக்கூடாது. இதுதான் மிக முக்கியமாக இந்த நசரேய விரதத்திலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான காரியம். இந்த நிலையிலே அந்த பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று மனோவாவுடைய மனைவி இடத்திலே தேவதூதன் வெளிப்படுத்தினான். இந்த காரியத்தை கேட்டபோது மனோவா தானும் தேவதூதன் தனக்கும் தேவனுடைய மனுஷன் வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்று அவன் எதிர்பார்த்தபடியினாலே பன்னெண்டாவது வசனம், நியாயாதிபதிகள் பதிமூணாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்திலே ஆண்டவருடைய தூதன் திரும்பவும் அவருடைய மனைவிடத்திலே வந்தபோது அவன் மனைவி அவளை அவனை கூட்டிக் கொண்டு வந்து நிறுத்துகிறாள். அப்பொழுது பன்னெண்டாவது வசனத்திலே அவன் சொல்லுகிற வார்த்தை, அப்பொழுது மனோவா, நீ சொன்ன காரியம் நிறைவேறும் போது அந்த பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும், அதை எப்படி நடத்த வேண்டும் என்று கேட்டான்.
அந்த பிள்ளை வளர்க்கும் போது, அந்த பிள்ளை பிறக்கும் போது, அந்த பிள்ளை வளரும் போது அந்த பிள்ளை எப்படி நடத்த வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லுங்கள். இன்னைக்கு எத்தனை பேரண்ட்ஸ் தங்கள் பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தேவனுடைய வசனத்திலே நாம் கேட்டு, தேவனுடைய ஆலோசனை பெற்று, நாம் ஜெபித்து அந்த பிள்ளைகளை குறித்து தேவ திட்டம் என்ன என்பதை அறிந்து செயல்படுகிறோம். சிம்சோனுடைய அழைப்பு வித்தியாசமா இருக்கிறது மாத்திரமல்ல, இன்றைக்கு உங்கள் ஒவ்வொரு தனிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை குறித்து தேவன் ஒரு விசேஷ அழைப்பை வைத்திருக்கிறார். ஒவ்வொரு பிள்ளைகளும் ஒவ்வொருவர் விதத்துல அவர்கள் பெக்குலரா இருக்கிறார்கள், தனித்தன்மை உள்ளவர்களா இருக்கிறார்கள், விசேஷ தன்மை உள்ளவர்களா இருக்கிறார்கள். எல்லா பிள்ளைகளும் ஒரே போல அல்ல. இந்த ஐந்து விரல்களும் வித்தியாசமா இருக்கிறது போல நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் வித்தியாசமான நோக்கத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை குறித்த ஒரு விசேஷ தன்மை அழைப்பு இன்றைக்கு எல்லா பிள்ளைகளை குறித்து தேவனுடைய விருப்பம், திட்டம், அழைப்பு வித்தியாசம் இருக்கிறது. எல்லாரும் டாக்டர் ஆயிட போறது இல்லை, எல்லாரும் வக்கீல் ஆயிட போறது இல்லை, எல்லாரும் டீச்சர் ஆக போறது இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையில ஒரு விசேஷமான தன்மை இருக்கு. எல்லா வித்தியாசமான ஒரு நோக்கத்தோடு அழைக்கப்பட்ட நிலைமையிலே ஒவ்வொரு பிள்ளைகளை குறித்து தேவ திட்டத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் ஆண்டவரிடத்துல கேட்க வேண்டும், இந்த பிள்ளை எப்படி வளர்க்க வேண்டும், இந்த பிள்ளைக்கு எப்படி நடத்த வேண்டும் என்று மனோவா கேட்டது போல தேவனிடத்தில் நாம் கேட்டு விட்டுவிடக் கூடாது. அதை கேட்டு அதன்படி செய்து நாம் அந்த நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும். இந்த மனோவாவும் அவருடைய மனைவியும் அந்த பிள்ளையை நசரே விரதமாக அவனை விசேஷித்த அழைப்பாக வளர்க்க வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அதற்கு இணங்கி இந்த பிள்ளையை வளர்க்கிறார்கள். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்திலே வாசிக்கும் போது, பின்பு அந்த ஸ்திரீ ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சிம்சோன் என்று பெயரிட்டான். அந்த பிள்ளை வளர்ந்து வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். இந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். பிள்ளையை கர்த்தருக்கு ஏற்றபடி வளர்ப்பீர்களானால் உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த சிம்சோன் அந்த பிள்ளை பெற்ற போது அவனுடைய பேரை சிம்சோன் என்று வைக்கிறார்கள். இவன் வளர்ந்து பெரியவனாகும் போது, வளர்ந்து கொண்டிருக்கிற வேளையிலே கர்த்தர் அந்த பிள்ளையை ஆசீர்வதிக்கிறார். அந்த பிள்ளை வளர்ந்து அழைப்பை குறித்து, நோக்கத்தை குறித்து, திட்டங்களை குறித்து தன்னுடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்தி கொடுக்கிறார்கள். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளையே, உங்கள் பிள்ளைகளை குறித்து தேவனுடைய விருப்பம் என்ன, தேவனுடைய சித்தம் என்ன என்பதை உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கிறது உண்டா? உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய வழியை போதிக்கிறீர்களா? ஆண்டவர் காண்பிக்கிற பாதையிலே உங்கள் பிள்ளைகளை நடத்துகிறீர்களா என்பதை சற்று யோசித்து பாருங்கள். இந்த காலகட்டத்திலே இந்த உலகத்திலே போகிற மனிதருடைய வழிபாடுகள், மனிதர்களுடைய வித்தியாசமான வாழ்க்கை முறைகள் மத்தியிலே நாம் ஆண்டவருடைய வேதத்தின்படி நம்முடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய மிக முக்கியமான கட்டாய கட்டத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக உங்கள் பிள்ளைகளை கர்த்தருக்கேற்ற சிட்சையிலே நீங்கள் வளர்ப்பீர்களானால் உங்கள் பிள்ளைகள் முதிர் வயதிலும் அவர்கள் விடாதபடிக்கு கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் இருப்பார்கள். முதலாவது சிம்சோனுடைய அழைப்பு விசேஷமாய் இருந்தது. ஆண்டவர் அவனை குறித்து பிறப்பிலிருந்து ஒரு திட்டத்தோடு அவன் பெற்றெடுக்கப்பட்டது போல இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிள்ளைகளை குறித்து ஆண்டவருடைய திட்டத்தின்படி உங்கள் பிள்ளைகளை வளர்க்க நடத்த உங்கள் பிள்ளைகளை முதலாக ஒப்பு கொடுக்க ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்கள் பிள்ளைகள் மூலமாய் தேவனுடைய விருப்பத்தை திட்டங்களை நிறைவேற்ற அவர் வல்லவராக இருக்கிறார். இரண்டாவது காரியம் சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அவனுடைய ஊழியம். அது ரொம்ப முக்கியமான காரியம். ஒவ்வொரு தனிப்பனித வாழ்க்கையிலும் ஒரு மிஷன் இருக்கிறது. சிம்சோனுடைய மிஷன் என்ன என்றால் பெலிஸ்தியரை அவன் மேற்கொள்ள வேண்டும். பெலிஸ்தியரிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை விடுவித்து காப்பாற்ற வேண்டும். நாம் ஏற்கனவே வாசித்தோம், அந்த வசனத்தை வாசிக்கிறேன். நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துடைய பிற்பகுதியிலே அவன் இஸ்ரவேலை பெலிஸ்தியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்க தொடங்குவான். அவன் ஆண்டவர் அவனை குறித்து ஒரு திட்டம் வைத்திருந்தார். ஒரு தரிசனம் இல்லை என்ற ஒரு ஊழியம், ஒரு வேலையை கர்த்தர் அவன் செய்யும்படியாக வைத்திருந்தார். அது என்ன? பெலிஸ்தியருடைய கையிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க வேண்டும். ஏனென்றால் நாற்பது ஆண்டுகள் இந்த பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். அவருடைய வெள்ளாமைகளை எடுத்துக்கொண்டு போவது, இஸ்ரவேல் ஜனங்கள் வயல்வெளிகளை இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் பறித்து கொண்டு போவதும், ஜனங்களுடைய ஒவ்வொரு பொருட்களையும் எடுத்து கடத்தி கொண்டு போவதும், இந்த பெலிஸ்தியர்கள் தொடர்ந்து இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் ஆண்டவன்களாக ஆளுகை செய்தார்கள். அப்படி அந்த ஜனங்களை ஒடுக்கி ஆளுகை செய்த போது அதிலிருந்து விடுவிக்கும்படியாக கர்த்தர் சிம்சோனை தெரிந்து கொண்டார். அந்த ஊழியத்திற்காக அழைக்கப்படுகிறான். முதலாவது அவன் செய்த காரியத்தை பதிமூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கும் போது அவனுக்கு இருந்த அந்த ஊழியத்தை செய்வதற்கு ஒரு விசேஷத்தனமான ஆவியானவர் இரக்கம் இறங்கி வருகிறார். அவன் செரையாவுக்கும் எஸ்தோவுக்கும் நடுவிலே தானின் பாளையத்திலே இருக்கையில் கர்த்தருடைய ஆவியானவர் அவனை ஏவத் துவங்கினார். இந்த அழைப்பு பின்பு அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம் பெலிஸ்தியரை மேற்கொள்ள வேண்டும், பெலிஸ்தியரிடத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சிக்க வேண்டும். அதற்காக கொடுக்கப்பட்டது பரிசுத்த ஆவியானவர் சிம்சோனுக்கு கொடுக்கப்படுகிறார். பழைய ஏற்பாட்டிலே குறிப்பிட்ட நபர்கள் மேல் மாத்திரம் பரிசுத்த ஆவியானவர் விசேஷமான வல்லமையோடு அவர்களுக்கு இறங்குவார். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே அப்படி இல்லை. எல்லார் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்க வல்லவராய் இருக்கிறார். எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியின் ஊற்ற வல்லவராய் இருக்கிறார். அன்றைக்கு ஸ்பெஷலான ஒரு அழைப்பை பெற்ற, சிறப்பான அழைப்பை பெற்ற சில மனிதர்களை மாத்திரம் பிரித்து எடுக்கப்பட்டு தேவன் அந்த அந்த ஜனங்களை விடுவிக்கக்கூடிய இரட்சகனாக இருக்கக்கூடிய அந்த நியாயாதிபதியாக ஏற்படுகிற சிம்சோனுக்கு கர்த்தர் இந்த அபிஷேகத்தை ஆவியானவருடைய துணையோடு ஏவப்பட்டு நடத்தப்படுகிற ஒரு காரியத்தை நாம் இந்த இந்த நியாயாதிபதிகள் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசித்தோம். இந்த வ- படியே நியாயாதிபதிகள் விசாரிக்கக்கூடிய இந்த நியாயாதிபதியாக சிம்சோன் இருபது ஆண்டுகள் ஊழியம் செய்கிறான். இருபது ஆண்டுகள் எப்படிப்பட்ட ஊழியங்களை செய்கிறான் என்றால், இந்த பெலிஸ்தியர் இடத்திலே தேவன் அவர்களை பழிவாங்குவதற்காக, இந்த பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைப்படுத்தின நிலைமையிலிருந்து விடுவிக்கும்படியாக சிம்சோனை பலமுறை ஏவி நடத்துகிறார். ஆனால் அதிலே ஒரு சில காரியங்கள் அவன் தவறுதலான காரியங்களை செய்தாலும் தேவன் அதிலிருந்து எல்லாவற்றிலிருந்தும் அவனை விடுவித்து ரட்சித்து அவனை வழி நடத்துகிறார். முதலாவது இந்த சிம்சோனுடைய ஊழியத்துல நடக்கிற காரியம், அவன் முன்னூறு நரிகளை கொண்டு இந்த பெலிஸ்தருடைய பாளையங்களை முற்றிலுமாக அக்னியினாலே இரையாக்கினான். முன்னூறு நரிகளை பிடித்து அவைகளை அவருடைய வெள்ளாமைக்குள்ளே அனுப்பும்படியாக பந்தங்களை கட்டி அந்த பந்தங்களிலே தீ பற்றி எரிந்து முழுவதும் வெள்ளாமையாக இருந்த பெலிஸ்தருடைய வெள்ளாமைகள் முழுவதையும் திராட்சை தோட்டங்களையும் மற்ற எல்லாவற்றையும் அழித்து போடும்படியாக, இந்த வெள்ளாமைகளை எல்லாம் அழித்து போடும்படியாக முதலாவது அவன் ஊழியத்தை செய்கிறான். இரண்டாவது காரியம், ஆயிரம் பேரை ஒரு பச்சை தாடை எலும்பை கொண்டு பெலிஸ்தியர்களை வீழ்த்துகிறான். மூன்றாவது, அதெல்லாம் இந்த புஸ்தகத்திலே நாம் வாசிக்க முடியும். பதினைந்தாம் அதிகாரத்திலே அவன் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அந்த முன்னூறு நரிகளை பிடித்து அவன் செய்கிறது பதினைந்தாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே இருக்கிறது. பின்பாக ஒரு பச்சை தாடை எலும்பை கொண்டு ஆயிரம் பேரை கொன்றது அதே பதினைந்தாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலே நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக இருபது ஆண்டுகள் பெலிஸ்தியர்களை மேற்கொண்டு ஊழியம் செய்கிறவனாக சிம்சோன் காணப்பட்டு பல காரியங்களை செய்தான். இப்படியாக சிம்சோன் செய்தாலும் அவனுடைய வாழ்க்கையிலே வீழ்ச்சி அடைந்தது. கடைசியாக அவனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட வீழ்ச்சி குறித்து நாம் பார்க்கும்போது, சிம்சோன் இடையிலே ஒரு பெண்ணை, முதலாவது பெலிஸ்தியருடைய ஸ்திரீயை விரும்பினான். அந்த பெண்ணை திருமணம் செய்யும்படியாக நினைத்தான். ஆனால் அவன் திருமணம் செய்வதற்கு முன்பாக அவன் ஒரு ஒரு சில நேரங்களிலே ஏற்பட்ட சில ஒரு கோபத்தினாலே அவன் கடந்து போன போது அவன் தோழனுக்கு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொடுக்கிறார்கள். பின்பாக ஒரு வேசி இடத்திலே பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே அவன் போகிறான். அவன் வாழ்க்கையிலே கண் அவனுக்கு வீழ்ச்சியை கொடுத்தது. அவனுடைய கண்ணுக்கு பிரியமா இருந்த பெலிஸ்திய ஸ்திரீ, அதனாலே ஏற்பட்ட வீழ்ச்சி. இரண்டாவது ஒரு ஸ்திரீ இடத்திலே, வேசி இடத்திலே போகிறான், அதோடு நிற்கவில்லை. மூன்றாவது தெலீலாள் இடத்திலே போகிறான். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் நான்காவது வசனத்திலே தெலீலாள் என்கிற ஸ்திரீயை அவன் சிநேகித்தான். அவரிடத்திலே போனது நிமித்தமாக பெலிஸ்தியரில் ஐந்து அதிபதிகள் ஒவ்வொரு அதிபதியாக ஆயிரத்தி நூறு வெள்ளி காசுகளை அந்த சிம்சோனை அவனுடைய பலன் எதில் இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்கும்படியாக அவளை ஏவினார்கள். அவளும் அவனை மூன்று முறை கேட்டபோது ஒவ்வொரு முறையும் தட்டி கழித்து பல விதத்திலே சொல்லி ஏமாற்றினாலும் நாலாவது முறை சிம்சோன் தன்னுடைய பலன் எதில் இருக்கிறது என்றால், இந்த முடியிலே தான் என்னுடைய பலன் இருக்கிறது, இந்த சவரன் கத்தி நான் பிறந்த நாளிலிருந்து படவில்லை, இந்த சிரைத்து விட்டால் என்னுடைய பலன் எல்லாம் போய்விடும் என்று சிம்சோன் தெலீலாளிடத்தில் சொன்னான். அதுதான் வீழ்ச்சியின் ஆரம்பமாய் சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அமைந்தது. அந்த வீழ்ச்சியின் காரணம் அந்த தெலீலாளுடைய வார்த்தைகளை கேட்டு சிநேகித்தான். இதுக்கு காரணம் கண்களின் இச்சை. ஒரு மனுஷன் வாழ்க்கையில ஆண்டவர் அழைப்பை வைத்திருப்பார், ஆண்டவர் நோக்கத்தை வைத்திருப்பார். அந்த நோக்கத்தை கெடுப்பதற்கு சாத்தான் நம்முடைய கண்களின் இச்சையினாலும் ஜீவனத்தின் பெருமையினாலும் உலகத்தில் உள்ள ஆசையினாலும் நம்மை ஒவ்வொருவரையும் அழிப்பதற்கு பிசாசு பல திட்டங்களை வைப்பான். அப்படியாக சிம்சோன் அங்கே தன்னுடைய தன்னுடைய பலனை இழந்து போகத்தக்கதாக அவள் தலையை சிரைக்கும்படி ஒரு ஆளை அனுப்பி சிரைத்தது மட்டுமல்ல, அவன் பெலிஸ்தியர் வந்து விட்டார்கள் என்று சொன்ன போது தன் பலன் போனதை அறியாமல் சிம்சோன் எழுந்திருப்பேன் என்று எழுந்திருக்கும் போது பலன் இல்லை. இப்பொழுது பெலிஸ்தியர் பிடித்து கொண்டு முதலாவது அவர்கள் செய்த காரியம் அவன் கண்ணை பிடுங்கி. பெலிஸ்தியர்கள் சிம்சோனுடைய கண்ணை பிடுங்கி போனா போட்டார்கள். அவனை ரெண்டு வெங்கல வெண்கல சங்கிலிகளினாலே கட்டி அவனை கொண்டு போய் அவர் ரெண்டு தூண்கள் நடுவில் நிறுத்தி அவனை செக்கெழுத்தும்படியாக மாவரைக்கும்படியாக எல்லார் மத்தியிலும் அவமானப்படுத்துகிற காரியத்தை பெலிஸ்தியர் செய்கிறார்கள். இப்படிப்பட்ட வீழ்ச்சி அடைந்த காரணத்துக்கு காரியம் கண்களின் இச்சை. ஆனால் கர்த்தருடைய அழைப்பு அவன் மேல் இருந்தது. தேவனுடைய ஊழியத்தை செய்வதற்காக அழைக்கப்பட்டிருந்தான். ஆனால் அவனுடைய வீழ்ச்சியின் காரணம் அவன் கர்த்தருடைய சித்தத்தை முழுமையாக அறியாமல் பெலிஸ்தியரிடத்திலே தன்னுடைய கண்கள் இச்சை உள்ளவனாய் இருந்து தன்னுடைய தகப்பனார் தாயும் தட்டுதல் பண்ணின போது கூட அந்த பெலிஸ்திய ஸ்திரீயை விரும்பினான். கண்ணுக்கு பிரியமானவள் என்று சொன்னால் நம்முடைய நம்முடைய இனமான மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னாலும் கேட்கவில்லை. அந்த பெண் கிடைக்கவில்லை. பின்பு வேசி இடத்தில் போகிறான், அவளிடத்தில் திருப்தி அடையவில்லை. வேறு ஒரு பெண்ணிடத்தில் போகிறான், அவளும் கண்ணுக்கு பிரியமாய் இருக்கிறாள். போகிறான், அவளால் தான் வீழ்ச்சி. ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசுக்காக சிம்சோனை காட்டி கொடுக்கிறாள். இயேசுவை முப்பது வெள்ளிக்காசு காட்டி கொடுத்தாங்க. ஆனா இங்க சிம்சோனை ஐயாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்காசு ஒரு அபிஷேகத்துக்கு ஒரு பெரிய விலை கொடுத்து அவன் கிட்ட இருந்த அபிஷேகத்தை, அவனுக்கிட்ட இருந்த அந்த வல்லமைய அவனை விட்டு எடுக்கும்படியாக இந்த ஜனங்கள் செய்த காரியம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சிம்சோனுடைய வாழ்க்கைக்கு வந்தது. காரணம் வாலிபத்திலே தடுமாற்றம். இன்னைக்கு அநேக வாலிபர்கள் தங்கள் வாழ்க்கையில சின்ன பிராயத்துல நல்லா தான் வளர்த்து கொண்டு வராங்க. பெற்றோர் நல்லா தான் படிக்க வைக்கிறாங்க, நல்ல ஒழுக்கத்தை தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா வாலிபத்துல ஆகும்போது அப்பா அம்மா பேச்சை விட்டுட்டு பெரிய பிள்ளைங்கள், வாலிப பிள்ளைங்களோடு சேர்ந்து, தவறான நண்பர்களோடு சேர்ந்து, தவறான எண்ணங்கள் தோழர்கள் மூலமாக அவர்கள் வாழ்க்கை தவறி போகிறது. இந்த சிம்சோனுடைய தோழர்கள் தவறான தோழர். அவன் தோழனே இவனுடைய மனைவியா இருக்க வேண்டியவளை திருமணம் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதுக்கு காரணம் தவறான நட்பு.
நம்முடைய வாழ்க்கையில யாரோடு நட்பாய் இருக்க வேண்டும் என்று சிம்சோனை போல தெரியாமல் அநேக வாலிபர்கள் குடிக்கிறவர்களோடும் விபச்சாரம் பண்ணுகிறவர்களோடும் தவறான பழக்க வக பழக்கத்தில் இருக்கிறவர்களோடும் இன்றைக்கு சவகாசம் வைத்துக் கொண்டிருக்கிறோமா? நம்முடைய தொடர்பு எப்படி இருக்கிறது? நம்முடைய வாலிபத்தை காத்துக் கொள்ளக்கூடிய காரியங்கள் இருக்கிறதா? சிம்சோன் தன் கண்ணை இழந்து விட்டான். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெண்ணாலே, ஓ இந்த உலகத்தின் காரியத்தினாலே நாம் இழக்க போகிறது தான் அதிகம். ஆனால் இன்றைக்கு தேவ பிள்ளைகளை சிம்சோனை போல இழப்பதற்காக நாம் அழைக்கப்படவில்லை. ஆனால் சிம்சோன் கடைசியாக மனம் திரும்புகிறான். கடைசியாக சிம்சோன் இந்த ஒரு முசை என்னை நினைத்தருளும் என்று ஆண்டவர் சமூகத்திலே அவன் கெஞ்சுகிறான். பதினாறாம் அதிகாரத்திலே இருபத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் போது சிம்சோனுடைய மனம் திரும்புதல் நான்காவதாக. அவன் அப்போது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் இரண்டு கண்களுக்கு ஒரு தீர்வாக பெலிஸ்தியர் கையிலே பழிவாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என நினைத்தருளும் தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி அந்த இடத்திலே அவன் பலன் பெற்றுக் கொண்டான். பெலிஸ்தியரிடத்திலே அவன் பழி வாங்கும்படியாக அவன் உயிரோடு இருந்த போது கொன்றவர்களை காட்டும் அவன் சாகும் போது கொன்றவர்கள் அநேகர். அவனோடு கூட அவர்களோடு கூட பெலிஸ்தியரோடு கூட சிம்சோனும் மரித்து போனான். ஆனால் வாழ வேண்டியவன் வாலிப வயதிலே இறந்து போவதற்கு காரணம் என்ன? கண்களின் இச்சை. ஆண் கண்களிலே இருந்த பாவம் அவனை அபிஷேகத்திலே இருக்கிற அந்த அபிஷேகத்துடைய வல்லமை இழக்க பண்ணினது, தேவனுடைய கிருபைகளை இழக்க பண்ணினது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில அபிஷேகத்தை இழக்க பண்ணுகிற காரியம் இந்த உலகத்தின் ஆசைகள், இச்சைகள் நம்முடைய அபிஷேகத்தை இழந்து போக பண்ணும். நம்முடைய பாவ காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற தெய்வீக தன்மையை இழக்க பண்ணும். நமக்குள்ள இருக்கிற தேவனுடைய ஆவியானவருடைய பிரசன்ஸை இழக்க பண்ணுகிற காரியத்திற்கு நீங்கள் இடம் கொடுப்பீர்கள். ஆனால் உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில வீழ்ச்சி அடைந்து விடுவீர்கள். உங்கள் கண்கள் ஆவிக்குரிய கண்கள் இழந்து போவீர்கள். ஒரு தெய்வீக அபிஷேகத்தை இழந்து போவீர்கள். இன்னைக்கு உலக பெண் பெண்ணாலே அழிவதும் ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சும்மா சொல்லல. இந்த சிம்சோன் அழிந்ததே பெண்ணாலே. இன்னைக்கு அநேகர் அழிகிறது பெண்ணாலதான். ஏன்? பெண்ணாசை, மண்ணாசை, உலகாசை, இது எல்லாமே அழிவுதான். இந்த உலகத்தில் ஆசை இச்சைகளை ஜெயிக்கிற எந்த மனிதனும் அவன் தான் இந்த உலகத்தின் காரியத்தை ஜெயித்து வருகிறான். இன்றைக்கு சிம்சோனை போல ஒரு வீழ்ச்சி அடையாதபடிக்கு மனம் திரும்புகிற சிம்சோனாய் கடைசியில் இருந்தாலும் அந்த பெலிஸ்தீரோடு மடிந்து போக வேண்டும். நீங்கள் நீங்கள் எபிரேயர் பதினோராம் அதிகாரத்துக்கு வருவீர்களானால் இந்த சிம்சோன் விசுவாச பட்டியலில் இருக்கிறார். அப்பொழுது என்றால் அந்த விசுவாச பட்டியலில் வந்துட்டான்னா கடைசியா மனம் திரும்பினதுனாலதான் விசுவாச பட்டியலில் வர முடிஞ்சிச்சு. ஆனால் அவனால வாழ முடியல. தொடர்ந்து ஊழியத்தை பெலிஸ்தீரிடத்துல மேற்கொள்ளும்படி இருபது ஆண்டுகள் அதுக்கு மேல உள்ள நாட்கள்ல ஊழியத்தை செய்து இன்னும் வல்லமையான கிருபைகளை ஆண்டவர் செய்திருக்க முடியும். ஆனா அவ கண்களினாலே வீழ்ச்சி அடைந்தான். இன்றைக்கு இந்த சிம்சோனை குறித்து நாம் சில நிமிஷங்கள் பல காரியங்கள் இருந்தாலும் ஆஹ் இந்த ஒரு சில நோ காரியங்களை பேச நான் இந்த நேரத்தில் விரும்பவில்லை. ஏன்னா இந்த தேவனுடைய செய்தி ஒரு நீண்ட செய்தியா இருந்தாலும் குறுகின நேரத்திலே இதை கொடுப்பதற்கு காரணம் ஆண்டவருடைய துல்லியமான வார்த்தைகள் உங்கள் வாயிலே இன்றைக்கு கேட்கும்படியாக கர்த்தர் விரும்புகிறார். சிம்சோனுடைய வாழ்க்கையிலே அழைப்பு இருந்தது, அபிஷேகம் இருந்தது, கிருபைகள் இருந்தது, வல்லமைகள் இருந்தது, ஆண்டவருடைய திட்டம் இருந்தது. அவனை குறித்து ஒரு ஊழியத்தை கர்த்தர் வைத்திருந்தார். ஆனால் அது நிறைவேறக்கூடாதபடிக்கு சத்துரு பலமாய் போராடினான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே, வாலிபர்களா இருக்கலாம், சிறு பிள்ளைகளா இருக்கலாம், நீங்கள் முதியவர்களா இருக்கலாம், உங்களை குறித்தும் தேவ சித்தம் இருக்கிறது, தேவனுடைய அழைப்பு இருக்கிறது, தேவன் உங்களை அபிஷேகம் பண்ணின காரியம் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு சிறப்பான விசேஷமான தன்மையோடு கர்த்தர் ஒவ்வொருவரையும் வைத்திருக்கிறார். அந்த நோக்கத்தை கெடுக்கிற சத்துருடைய திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடாது என்றால் இன்றைக்கு பாவத்துக்குரிய, அசுத்தத்துக்குரிய, இச்சைக்குரிய எந்த விதமான பாவத்துக்குரிய காரியத்திற்கும் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. உங்களுடைய வீக்னஸ் என்ன என்பது சாத்தானுக்கு தெரியும். உங்க உங்களுடைய வீக்னஸ பயன்படுத்துறதுக்கு ஒரு மனுஷன் இருக்கிறானா அவன் சர்ப்பம், அது அந்த சாத்தான். அந்த சாத்தான் ஒரு மனுஷனுடைய வீக்னஸை பயன்படுத்தி அவனை வீழ்ச்சி அடைவதற்கு செய்கிற காரியம். சிம்சோனுடைய அபிஷேகத்திலிருந்து அவன் வீழ்ச்சி அடைவதற்கு அவன் கண்கள், அவனுடைய கண்கள் இச்சை பயன்படுத்தினது. அவன் அதுக்கு கண்ணுக்கு பிரியமான ஆட்களை கொண்டு வந்து வைப்பான். இன்னைக்கு நம்முடைய கண்களுக்கு எது நம்ம வாழ்க்கையை நம்ம நம்மள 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 பாவத்துக்குள்ள தள்ளுமோ அந்த காரியம் பிசாசுக்கு நல்லா தெரியும். நம்ம எதுல வீக்கோம் பிசாசுக்கு தெரியும். நம்ம எதுல நம்ம எதுல தவறுவோம் என்பது சத்துருக்கு தெரியும். அந்த இடத்துல நாம விழுந்து போகாதபடிக்கு தேவ கிருபையில நம்ம மறைத்துக் கொள்ள வேண்டும். தேவ பிரசன்னத்துல மறைந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய அபிஷேகத்தை இழந்து கொள்ளக்கூடாது. தேவனுடைய அபிஷேகத்துல பெற்றுக்கொண்ட தேவனுடைய அபிஷேகத்தை நாம் இழக்க பண்ணுகிற எந்த ஒரு பாவத்துக்குரிய காரியத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது. சிம்சோனுடைய வாழ்க்கையினுடைய வீழ்ச்சியை நாம் பார்த்து இன்றைக்கு அதை குறித்து சொல்வது அல்ல விஷயம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கை வீழ்ச்சி அடையக்கூடாது என்பதற்காக தான் கர்த்தர் இதை பேசுகிறார். சிம்சோனை போல வாலிப வயதிலே விழுந்து விழுந்து எழுந்திருக்கலாம் என்று நினைக்கிற வாலிப தம்பியே, நீ இன்றைக்கு மனம் திரும்ப வேண்டும். இந்த பாவம் உன்னை ஒரு நாளிலே கொன்றுவிடும். அந்த பாவம் ஒரு நாளிலே உன்னுடைய ஆத்மாவை நஷ்டப்படுத்திவிடும். சிம்சோனுடைய வாழ்க்கையை நஷ்டப்படுத்தின அதே பாவங்கள் இன்றைக்கும் வாலிப பிள்ளைகளை கெடுக்கிற பாவ காரியங்கள் மனிதர்கள் வாழ்க்கையிலே தலை தூக்கி கொண்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளையே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரா இருக்கலாம், பாவம் ஒரு மனுஷனை கொல்லக்கூடியது. ஏனென்றால் வசனம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம். ஒரு பாவம் ஒரு பாவத்தோடு நின்றாது, அது அப்படியே செயின் மாதிரி அப்படியே ஒண்ணு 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 ஒண்ணா அப்படியே பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனுடைய முடிவு பாவம் பூர்ணமாகும் போது மரணத்தை தான் பிறப்பிக்கும். ஆனா ப ஆண்டவர் பரிசுத்தம் பூர்ணமாகும் போது பரலோகம் கொண்டு போயிடுவாரு. ஆனா பாவம் பூர்ணமாகும் போது அது நரகத்துக்கு கொண்டு போய்விடும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம், உல்லாசமா இருக்கலாம், கொஞ்சம் ஜாலியா இருக்கலாம்னு தவறான காரியத்துல உங்க வாழ்க்கைய சிதைக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையை அழிக்கக்கூடிய, உங்க வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய காரியத்துக்கு இடம் கொடுக்காதபடிக்கு சிம்சோனை போல உங்கள் கண்களுக்கு பிரியமா இருக்கிற உலகத்தின் ஆசைகள், இச்சைகள், மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் வெறுத்து நீங்கள் ஆண்டவருக்காக வல்லமையாக பயன்பட உங்களை அர்ப்பணிப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை குறித்து வைத்த திட்டங்களை நிறைவேற்றி உங்களை இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புவீர்களானால் தேவன் உங்களை கொண்டு வைத்த அபிஷேகத்தையும் உங்கள் மேல் வைக்கிற தேவனுடைய அழைப்பையும் உங்கள் மேல் வைத்திருக்கிற தேவனுடைய ஊழியத்தையும் நிறைவேற்ற கர்த்தர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரலோக தேவனே, இந்த நாளிலே சிம்சோனுடைய அழைப்பையும் அவனுடைய ஊழியத்தையும்